Hello மக்களே, எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான பாயசம் செய்யலாமா? இந்த பாயசத்தை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் ஏதாவது புதுசாக செஞ்சுருக்கீங்களான்னு கேட்டாங்கன்னா இந்த பாயசத்தை செஞ்சு கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் பாயசம் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு 1/4 கப் மாவு ஜவ்வரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. கொஞ்சமான தண்ணியில் ஊறினாலே போதும். உங்ககிட்ட மாவு ஜவ்வரிசி இல்லைன்னா நீங்கள் சாதா பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுற ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு பாயசம் பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். மாவு ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடலாம். நல்லா கையில் எடுத்து நீங்கள் நசுக்கி பார்க்குறப்போ உங்களுக்கு நசுங்குற அளவுக்கு நம்மளுடைய மாவு ஜவ்வரிசி வந்து ஊறி இருக்கணும். அடுத்ததாக இந்த பாயசத்துக்கு முக்கியமான தேவைப்படுறது வெல்லம். வெல்லம் தான் இதில் வந்து ஸ்வீட்டாக யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷனுக்காக நம்ம இப்போ வெல்லம் வந்து யூஸ் பண்ணுறோம். வெல்லம் வச்சு இந்த பாயசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் நான் இப்போ வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லத்துக்கு 3/4 கப் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் வெல்லம் நல்லா கரைஞ்சி தலை தலைன்னு கொதிச்சா மட்டும் போதும். எந்த பாகு பதமும் நம்ம இப்போ காய்ச்ச போகிறது கிடையாது. பாகு வெல்லம் நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப் வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஸ்வீட்டாக வேணும்னா 3/4 கப் எடுத்துக்கலாம். இல்லை நார்மலான ஸ்வீட் வேணும்னா நீங்கள் அரை கப் பாகு வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். சாதா வெல்லம்னா ஒரு கப் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இது நல்லா கரைஞ்சி கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். வெல்லத்தில் எப்பயுமே மண் இருக்குன்றதுனால நம்ம அதை வடிகட்டி தனியாக எடுத்துக்க போகிறோம். வெள்ளை தண்ணி நல்லா வந்து ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை வந்து ஸ்வீட்டில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதனால் இதையுமே முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மொத்தமாகவே ஒரு 30 நிமிஷம் ஆகும். இந்த ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னா செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கலாம். அந்த வாணலில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா இதில் நட்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் முந்திரி, திராட்சை இது ரெண்டுமே வந்து சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் பாதாம், பிஸ்தா எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா ரிச்சாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட என்னெல்லாம் நட்ஸ் இருக்கோ எல்லா நட்ஸுமே நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி ஓரளவுக்கு நல்லா வறுபட ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் திராட்சையை வந்து சேர்க்கணும். ஏன்னா திராட்சை உடனே வந்து பொரிஞ்சிரும். முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த நெய்யிலேயே நம்ம அடுத்ததாக கேரட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்த கேரட்டை இந்த நெய்யிலே ஒரு தடவை வதக்கி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் கிடையாது.
ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கு மேலே கேரட் நெய்யில் வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. கேரட்டை நல்லா ஃபைனாக வந்து துருவிக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக இருக்க தேவையில்ல. உங்ககிட்ட வந்து கிரேட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு 2 தடவை பல்ஸ் பண்ணாலே போதும், நம்மளுடைய கேரட் துருவின மாதிரி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அந்த கேரட்டை ஒரு 2 நிமிஷம் நெய்யில் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கின கேரட்டை தனியாக வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 1/2 லிட்டர் பாலை வந்து காய்ச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம செய்ய போகிற பாயசம் ஒரு 4 பேர் தாராளமாக வந்து குடிக்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறப்ப பாலோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா ஃபுல் ஃபேட் மில்க் எடுக்கிறப்ப இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். பால் நல்லா காஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா தான் இதில் நம்ம மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேர்க்கணும். பால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்கக்கூடாது. பால் கொதித்து சைடில் வர ஏடெல்லாம் ஒரு தடவை வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இந்த பாயசம் வந்து இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கணும். மாவு ஜவ்வரிசி இந்த மாதிரி கையால் நசுக்கி பார்க்குறப்ப நல்லா நசுங்கி இருக்கணும். அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா தான் ஜவ்வரிசி சீக்கிரமாக வந்து வேகும். இல்லை உங்களுக்கு வந்து பாலில் போட்டால் வேகுமான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா தனியாக ஜவ்வரிசியை தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாலில் சேர்க்குறப்ப அந்த ஜவ்வரிசியோட டேஸ்ட் இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். ஒரு தடவை பாலில் வேக வச்சு பாருங்கள். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் எடுத்துக்கோ நம்மளுடைய ஜவ்வரிசி வந்து வேகிறதுக்கு. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விடுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஜவ்வரிசி அடியிலே இருந்துட்டு உங்களுக்கு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து வேக விட்டுக்கணும். சைடில் வர்ற ஏடெல்லாம் இந்த மாதிரி எடுத்து எடுத்து வந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி ஆகியிருக்கணும் நம்மளுடைய ஜவ்வரிசி. அது வரைக்கும் இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு எடுத்து வந்து பாருங்கள். ஜவ்வரிசி வெந்ததுக்கு அப்புறமா தான் கேரட்டை வந்து சேர்க்கணும். கேரட்டை நம்ம ஏற்கனவே வந்து நெய்யில் வதக்கி இருக்கிறதுனால கேரட் நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ இந்த பாலில் போட்ட உடனே உங்களுக்கு பாலோட கலர் நல்லா சூப்பராக வந்து கிடைக்கும். குங்குமப்பூ, மஞ்சள் தூள் எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்ல. இந்த கேரட்டோட கலர்லேயே இந்த பால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த கேரட் நல்லா வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா தான் இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து சேர்க்க போகிறோம். பால், இந்த ஜவ்வரிசி, கேரட் எல்லாமே சேர்த்த உடனே நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் நம்மளுடைய பால் வந்து தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாசனைக்காக நம்ம கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்க்க போகிறோம். ஏலக்காய் தூள் பிடிக்காதுன்னா நீங்கள் ஏலக்காய் தூளை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் பிடிக்கும்னா நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நம்மளுடைய ஜவ்வரிசி பாயசம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய வெள்ளை பாகை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு தடவை இந்த பாலை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கேரட் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெள்ளைப்பாகு வந்து முழுசாக வந்து ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி டேஸ்ட் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா முழு வெல்லமும் வந்து சேர்க்கணுமா வேண்டாவான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெல்லத்தோட டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா மட்டும் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு தான். ஜாஸ்தியாக பிடிக்கும்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், கம்மியாக தான் பிடிக்கும்னா அளவாக வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ரேஷியோவில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கேரட் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெல்லத்தோட அளவை கொஞ்சமாக வந்து குறைச்சிக்கணும். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் இந்த சூட்டில் இருந்தாலே வந்து போதும். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை நல்லா பொடியாக சாப் பண்ணி போட்டாலுமே இந்த பாயசம் நல்லா வந்து உங்களுக்கு ரிச்சாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பாயசத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாயசத்தை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடிக்கிறப்ப இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சூடாகவுமே வந்து நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ரெண்டு விதமாகவுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், வெல்லம் வந்து எந்த பாகு பதமும் வந்து போகக்கூடாது. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ரொம்ப நேரம் வந்து ஆனில் வச்சு கொதிக்க விடாதீங்க. உங்களுக்கு பிடிச்சமான எல்லா நட்ஸுமே நல்லா பொடியாக நறுக்கி நீங்கள் இதில் வந்து சேர்க்குறப்ப இந்த பாயசம் இன்னுமே வந்து ரிச்சாக இருக்கும். நம்ம சேனலில் நட்ஸ் பவுடர் இருக்குது. அந்த நட்ஸ் பவுடரை நீங்கள் சேர்த்தா கூட இந்த பாயசம் வந்து நல்லா திக்காக க்ரீமியாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயசத்தை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.